KK Infotainment நேயர்களுக்கு வணக்கம். பலரும் எதிர்பார்க்கவில்லை, ஜூன் 16 1886ஆம் ஆண்டு பிறந்த இந்த குழந்தைதான் வருங்காலத்தில் சுதந்திர போராட்ட வீரராக வரும் என்று. ஆம், மக்களால் போற்றப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர், நாடகங்களின் வாயிலாக தேசபக்தியை வளர்த்த வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் ஐயா அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இவர் ஜூன் 16 1886ஆம் ஆண்டு சிவகாசியில் வாழ்ந்து வந்த சுப்பிரமணியம் ஞானம்மாள் இவர்களுக்கு மகனாக பிறந்தார். மேடை நாடகத்தினால் ஈர்க்கப்பட்ட இவர் நடிப்பில் அனைவரையும் கவரும் வண்ணம் பல வேடங்களில் பெண்ணாகவும் ராஜ பாட்டாகவும் நடித்தார். வேடத்திற்கு ஏற்ற குரலும் உடல் மொழியும் இவருக்கு இயல்பாகவே இருந்தது. 1911ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியடிகள் அவர்களை தூத்துக்குடியில் சந்தித்த போது காந்தி அவர்கள் இவரின் நாடக திறமையை பார்த்து, உன் திறமை தாய் நாட்டிற்கு, உன்னை சுதந்திர பணியில் ஈடுபடுத்திக் கொள் என்றார். காந்தி அவர்களை சந்தித்த பின் தான் மேடை ஏறும் ஒவ்வொரு நாடகத்திலும் தேசபக்தி பாடல்களை பாடி நாடகம் பார்க்கும் எல்லா தரப்பு மக்கள் மனதிலும் தன்னுடைய நடிப்பாலும் கம்பீரமான குரல் வலிமையாலும் தேசபக்தியை புகுத்தினார். அவரது சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் நாட்டின் நலன் பற்றியே இருந்தது. இவர் 1938ஆம் ஆண்டு திருமங்கலம் நகரை தலைமையிடமாக கொண்டு ஸ்ரீ சுபாஷ் பாபு என்ற சங்கத்தை தனது ரசிகர்களை வைத்து துவங்கினார். இந்த சங்கத்தின் தலைவராக வீரத்தியாகி விஸ்வநாததாஸ், பொருளாளராக தியாகி ஜி வெங்கடாசி நாயுடு, செயலாளராக எஸ்.வி. சுப்பிரமணியன் மற்றும் இ. சிதம்பரம் ஆகியோர் செயல்பட்டனர். அன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தின காமராஜர், திரர் சத்தியமூர்த்தி, வ.உ. சிதம்பரம் பிள்ளை போன்றவர்களுடன் நெருங்கிய நட்பில் இருந்தார். வீரம் மற்றும் விவேகத்துடன் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடவே இந்த சங்கத்தினை இவர் ஏற்படுத்தினார். இந்த சங்கத்தின் பின்னணியில் தியாகி விஸ்வநாததாஸ் நாடகத்தின் மூலம் மக்களுக்கு சுதந்திர வேட்கையை வளர்த்தார். சுதந்திர போராட்டத்தின் போது பல்வேறு அமைப்புகள், கூட்டணிகள், தனி மனிதர்கள், தொண்டர் படைகள், மன்னர்கள், ஜமீன்தார்கள் என பலரும் களம் கண்டிருந்த நிலையில் இந்திய தாய் திருநாட்டிற்காக ஆங்கில அடக்குமுறை எதிர்த்து கட்டுக்கோப்பான தொண்டர்களை கொண்டு போராடியது இந்த சங்கம். புராண நாடகத்தினிடையே இவர் சம்பந்தமில்லாமல் ஆங்கிலேயர்களை மறைமுகமாகவும் நேரடியாகவும் தாக்கி வசனம் பேச மக்கள் புராணம், சரித்திரம் இப்படி எந்த நாடகமாக இருந்தாலும் தேசபக்தி பாடலை பாடும்படி விஸ்வநாததாஸ் அவர்களிடம் கேட்க ஆரம்பித்தனர். நெல்லை வள்ளி திருமண நாடகத்தில் இவர் பாடிய கொக்கு பறக்குதடி பாப்பா நீயும் கோபமின்றி கோப்பிடடி பாப்பா, கொக்கு என்றால் கொக்கு, நம்மை கொல்ல வந்த கொக்கு, நம்மை கெடுக்க வந்த கொக்கு, வர்த்தகம் செய்ய வந்த கொக்கு என்ற பாடலை பாடியவுடன் எழுந்த பாமர மக்களின் கைத்தட்டல்களால் அரங்கமும் அதிர்ந்தன. அந்த கைத்தட்டல்களால் ஆங்கிலேயரின் வெறுப்புகளையும் சம்பாதித்தார். இவர் மேடைகளில் தொடர்ந்து ராஜ துரோக பாடல்களை பாட இனி ஆங்கிலேயரை தாக்கி பாடக்கூடாது என தடை விதித்தது ஆங்கில அரசு. ஆனால் அந்த தடைக்கு சிறிதும் அஞ்சாமல் போலீஸ் புலிக்கூட்டம் நம்மேல் போட்டு வருது கண்ணோட்டம் என்ற பாடலை பாடி ஆங்கில அரசை அதிர வைத்தார். இதனால் விஸ்வநாத தாஸ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் சிறையில் இருக்கும்போது அவரது மகன் சுப்பிரமணிய தாஸ் தொடர்ந்து தேசபக்தி பாடல்களை பாட அவரையும் கைது செய்தனர். அப்பொழுதுதான் திருமணமாகியிருந்த சுப்பிரமணிய தாஸிடம், இனி தேசபக்தி பாடலை பாடமாட்டேன் என்று எழுதி கொடுத்தால் உன்னை விடுதலை செய்கிறோம் என ஆங்கில அரசு கூறியது. இதை பற்றி விஸ்வநாததாஸ் அவர்களிடம் கேட்க அதற்கு அவர், மகனே, நீ வெள்ளையனிடம் மன்னிப்பு கேட்டு மானமிழந்து மனைவியுடன் வாழ்வதை விட வாழ்நாள் முழுவதும் மாவீரனாக சிறையிலே செத்துவிடு என்றார். தேசபக்தி பாடல்களை பாடியதற்காகவும் நடித்ததற்காகவும் 29 முறை சிறை சென்ற இவர் தனது 52ஆம் வயதில் டிசம்பர் 31, 1940ஆம் ஆண்டு நடைபெற்ற வள்ளி திருமணம் நாடகத்தில் முருகனாக மயில் மீது அமர்ந்து வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா என்ற பாடலை மீண்டும் பாட இவரை கைது செய்ய வேண்டும் என்று காத்திருந்தது ஆங்கில அரசு. முருகன் வேடமிட்ட இவர் ஆவேசமாக அரக்கர்களை ஏசுவதைப் போல ஆங்கிலேயர்களை வசைப்பாட கூட்டமே ஆர்ப்பரித்தது. அடுத்த நிமிடம் ஆரவாரம் அடங்கியது. காரணம், முருகன் மயில் மீது சிலையாக அமர்ந்தது. ஆம், நாடக மேடையில்தான் தன் உயிர் தன்னை விட்டு போக வேண்டும் என்ற அவரது ஆசையும் நிறைவேறியது. முருகன் வேடத்தில் மயில் மேலே இருந்த உயிர் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்றது. இப்படி உயிர் போகும் தருணத்திலும் மக்களுக்கு தேச உணர்வை கொடுத்த ஐயா வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் அவர்களை இந்த தமிழ் சமூகத்திற்கு நினைவுபடுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதை போன்ற மற்றும் பல தலைவர்களை பற்றி தெரிந்து கொள்ள KK Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.